Super ஸ்டாரை குலதெய்வமாகவே கருதி சிவராத்திரியை முன்னிட்டு ரஜினியை சிவனின் அவதாரமாகவே கண்முன் நிறுத்திய கோடியில் ஓர் ரசிகர்.
எங்களை பொறுத்தளவு அவர் தான் கடவுள், அவர் தான் தெய்வம், அவர் தான் எங்கள் குலசாமி.
தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வைத்த சூப்பர் ஸ்டாரின் அருள்மிகு ஸ்ரீ ரஜினி கோயில். ரஜினி நடித்த ஒவ்வொரு கதாபாத்திரத்தை வைத்தும் கொலு அமைத்து அசத்தி காட்டிய ரசிகர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு இந்த உலகில் கோடான கோடி ரசிகர்கள் இருக்கின்றனர். ஆனால் அந்த கோடியில் ஓர் ரசிகனாக இருப்பவர்தான் மதுரையைச் சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரரான கார்த்திக். ஆம், இவர் ரஜினியை தங்களின் குலதெய்வமாகவே கருதி ரஜினிக்காக கோயிலும் கட்டியிருக்கிறார். அந்த கோயில்தான் அருள்மிகு ஸ்ரீ ரஜினி கோவில். அண்மையில் நவராத்திரியை முன்னிட்டு ரஜினி இதுவரை நடித்த திரைப்பட கதாபாத்திரங்களை வைத்து குழுவும் அமைத்திருந்தார். இந்நிலையில் தற்போது சிவராத்திரியை முன்னிட்டு தான் குலதெய்வமாய் கருதும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு சிவன் வேடமிட்டு கட் அவுட் ஒன்றையும் அமைத்திருக்கிறார். மேலும் பால், தண்ணீர், இளநீர், சந்தனம், தயிர் உள்ளிட்டவைகளை படைத்து சிறப்பு அபிஷேகமும் செய்தார். நூற்றி எட்டு வடைமாலை சாத்தி தீபாராதனை, சாம்பிராணி உள்ளிட்டவைகளோடு பூக்கள் தூவி பாடலும் பாடி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வணங்கினார். இந்த ஒரு காணொலி சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாக பரவி வருகிறது.
Velammal feels proud to honor the physical education teachers with five cars and fifteen lakhs.